Hi friends, mini vlog 344 Monday எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டோம். தக்காளி பூண்டு சாதம், அப்பளம், ஸ்நாக்ஸுக்கு கொய்யாப்பழம் ஸ்கூல் அனுப்பியாச்சு. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் சிகப்பரிசி கேழ்வரகு அரைச்சி அதில் 2 தோசை ஊற்றி சாப்பிட்டேன். கொஞ்சமாக சாப்பாடு வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10-11 மணியை போல் தங்கச்சி ப்ளவுஸ் கட் பண்ண வந்திருந்தா. கட் பண்ணி கொடுத்துருந்த பேப்பரை வச்சு போட்டு கட் பண்ணிட்டா. நல்ல மழை, செம மழை. மதியானம் வீட்டு முன்னாடி அம்புட்டு ஒரு தண்ணி, கிளைமேட்டே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இங்கே மழை பெய்யுது, உங்கள் ஊரில் மழை பெய்யுதானா? ஐயோ இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அங்கே அங்கே மழை பெய்யும் போல் இருக்குது. வேணுங்கிற பக்கம் இல்லை, வேணாங்காத பக்கம் பேஞ்சி கிடக்குது. மதியம் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வெறும் தயிர் சாப்பாடு, கீரை அரைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை கிள்ளி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வசம்பு விரலி மஞ்சள் வாங்கி வச்சு வெயிலில் காய வச்சேன். மழைக்கு முன்னாடி நல்லா விளக்காய் எடுத்துட்டேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலான்ட்டு அரைச்சிட்ருக்கேன். அது கூடவே உளுந்து எல்லாம் சம அளவு எடுத்து அரைச்சி ஜலிச்சு வச்சுக்க போகிறேன். இது எதுக்குன்னா முடி உதிருமா, முகத்தில் இருக்கிறது உடம்புல இருக்கிற தேவையில்லாத முடி உதிருமா டாக்டர் யூடியூப்பில் சொன்னாங்க. அதை அதனால் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சு கம்மங்கஞ்சி குடிச்சிட்டு ஈவினிங் வந்து மழை பெஞ்சுது, பார்க்குக்கு போக முடியல. வீட்டுக்கு முன்னாடி தண்ணி, அப்பார்ட்மெண்ட் வழியாக வந்து இங்கேனே குறுகலாக நடந்துகிட்ருக்கேன். ஒரு 5000 ஸ்டெப்பு தான் நடந்தேன். நடந்து முடிச்சுட்டு போய் டின்னர் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதே தோசை சட்னி, தக்காளி சட்னி, புதினாலாம் சேர்த்து அரைச்சிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்படி தான் நேற்று மண்டே போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.